தமிழ்நாட்டில் முதன்முறையாக தருமபுரியில் அமைக்கப்பட்டுள்ள குளிர்சாதன வசதியுடன் கூடிய ராட்சத பலூன் தியேட்டர் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. தருமபுரி மாவட்டம் பொம்மிடியை சார்ந்த அக்குபஞ்சர் டாக்டர் ரமேஷ் என்பவர் சினிமா துறையில் தீவிர ஆர்வம் கொண்டவராவார். இவர் தற்போது பொம்மிடி பேருந்து நிலையம் அருகில் 50 சென்ட் நிலத்தில் 20,000 சதுர அடியில் ராட்சத பலூன் மூலம் நவீன வசதி கொண்ட குளிர்சாதன திரையரங்கை அமைத்துள்ளார். டிஜிட்டல் தியேட்டர்களில் கொண்ட அனைத்து அம்சங்களும் உள்ளதாலும் சாதாரண கட்டணமே வசூலிக்கப்படுவதாலும் இந்த தியேட்டர் அப்பகுதி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.
இந்த பலூன் தியேட்டர், இது வந்து பலூன் தியேட்டர்ன்றதோட டிஜிட்டல் மூவி தியேட்டர். இதை எப்ப வேணாலும் மூவ் பண்ணி வேற இடத்துல போட்டுக்கலாம், எப்ப வேணாலும் இதை பிரிச்சுக்கலாம். அது மாதிரி ஒரு ஆப்ஷனான இந்த தியேட்டரை நான் உருவாக்கியிருக்கேன். இது அரசாங்கத்தினோட எப்படி என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கோ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வச்சு இதை நான் வடிவமைச்சிருக்கேன். இது வந்து சிட்டி மக்களோட வில்லேஜ் மக்களுக்கும் இது பயன்படணும் அப்படின்றதுக்காக புது புது டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் உங்களுக்கு வந்து சரௌண்டிங்கோட டிஜிட்டலோட JBL ஸ்பீக்கரை வச்சு நான் இதை கொடுத்துருக்கேன். அதே போல 15 டன் ஏசி இதுல நான் கொடுத்துருக்கேன். எப்பயுமே கூலிங்கா இருக்கும் உங்களுக்கு. அதே போல ஷீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ் பேக் ஷீட்டு. முன்னால் ஹைட்டா இருக்கிற உட்காந்துருக்காரு, ஐயோ தெரியலையே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அழகா புஷ் பேக் போட்டு நீங்க படம் பார்க்கலாம். இது போல நியூ டெக்னாலஜில நான் உங்களுக்கு இதை நான் பண்ணியிருக்கேன். இதே வந்து சிட்டியை கம்பேர் பண்ணக்குள்ள உங்களுக்கு காஸ்ட் கம்மி. ஒரு ஃபேமிலி அழகா வந்து குறைஞ்ச செலவுல நிறைவான தரத்துல நீங்க போகலாம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.